ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேஷ ராசி பெண்களுக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு நிச்சயமாக மேஷ ராசி பெண்களுக்கு யோகம் நிறைந்த காலகட்டம். குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தின் வளர்ச்சி, வாக்குறுதி கொடுத்து காப்பாற்றுவது, நல்ல பேச்சு, பேச்சாற்றல், நல்ல வருமானம், குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தின் ஒத்துழைப்பு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் மேஷ ராசி பெண்களுக்கு மிக சிறப்பு. புதுவிதமான முயற்சிகளில் வெற்றி பெறுவாங்க. வீடு வாசல் சொத்து சுகம் அமைவது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, ஆடை ஆபரணம், பொருளாதாரம், சுகமேன்மை, தேவைகள் பூர்த்தியாவது, நீண்ட நாள் கனவு லட்சியங்களை நிறைவேற்றுவது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வீட்டை புதுப்பிப்பது அல்லது வீட்டின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி பண்ணுறது, தேவையான பொருட்கள் வாங்குவது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உண்டு. ஒரு வகையில் புகழ், வெற்றி, பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயம் நல்லது ஒரு குழந்தை பாக்கியம் உண்டு. குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வருவீர்கள். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது. சில விஷயங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நிதானமாக தெளிவாக இருங்க, எதுக்கும் கோவப்படாதீங்க. எந்த விஷயத்துக்காகவும் பதட்டமோ அல்லது பயமோ தேவையில்லை. உங்களுடைய பலம் இவ்வுலகம் நிச்சயம் இந்த ஆண்டில் அறியும். உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொண்டு வருவீங்க, டேலண்ட்டாக நடந்துக்குவீங்க. யாரும் உங்களை குறை சொன்னால் பிடிக்காது. குறை சொல்லாத அளவுக்கு உங்களுடைய திறமையை சரியாக பயன்படுத்தி முன்னேற்றத்தை அடைவீர்கள். ஒரு வகையில் வாழ்க்கை துணை வாழ்க்கை துணை விஷயங்களில் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். உங்களுடைய கணவரிடம் கொஞ்சம் அனுசரித்து நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். எதுக்கு எடுத்தாலும் கோவப்படாமல் சில விஷயங்களில் நியாயத்தை நீங்கள் கரெக்டாக மனதில் கொள்வது நல்லது. அதே மாதிரி பழக்க வழக்கங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்லா உறுதுணையாக இருக்கும். தொடர்புகள் உங்களுக்கு நற்பலன்களை தரும். ஒரு விதத்தில் வேலைக்காக முயற்சிக்கக்கூடிய பெண்களுக்கு நிச்சயம் நல்லதொரு வேலை வாய்ப்பு அல்லது இவர்கள் நாலு பேருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது. உழைப்பின் உயர்வு கண்டிப்பாக உண்டு. அதிர்ஷ்டம் துணை நிற்கக்கூடிய ஒரு ஆண்டு தான். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நல்ல சிறப்பாக சரியாக சம்பவம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, ஒரு வகையில் தந்தையினால் நன்மைகள், இந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்கும். உயர்ந்த மனிதர்கள் உங்களுக்கு உறுது உறுதுணையாக, அதாவது உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது அண்ணன் வழியில் உதவி கிடைப்பது, அல்லது தம்பி வழியில் சொந்தக்காரங்க உங்களுக்கு உதவி செய்கிறது, பணம் கொடுத்து உதவுவது, அல்லது சில ஹெல்ப் பண்ணுறதுன்ற மாதிரி நல்ல விஷயங்கள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கணவன்களுக்கு உங்களுடைய ஒத்துசை, அதாவது உங்களுடைய ஒத்தாசை நல்லாவே இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டிவாக இருப்பீங்க. சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் கோவப்பட்டாலும் கூட நீங்கள் கோவப்படுறது நியாயமானதாக தான் இருக்கும், ஒன்றும் குறை சொல்லிட முடியாது. பட் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கணவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணுன்ற எண்ணம் உங்கள் மனதளவில் நிச்சயமாக இருக்கும். அதில் கொஞ்சம் கூட குறை இருக்காது.
லாப மேன்மை நல்லாவே இருக்கும். ஒன்றும் பெரிய அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் நிறைவு உண்டு, ஒரு திருப்தி உண்டு. உங்கள் உழைப்புக்கான உயர்வு, ஊதியம், அதற்குரிய நன்மைகள் உங்களுக்கு மனதில் ஒரு திருப்தியை தரும். விரயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது சிறப்பு. முடிஞ்ச வரைக்கும் கூட தேவையான பொருட்களுக்கு எவ்வளவு வேண்டாலும் செலவு செய்யலாம், தவறு கிடையாது. தேவையற்ற பொருட்களுக்கு ஒரு ரூபாய் ஆனாலும் அது வீண் விரயம்தான். அதனால் வீண் விரயங்களை தவிர்த்து தேவையான செலவுகளை கையாள்வது சிறப்பு. மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு. காதலில் வெற்றி பெறுவது, காதல் வயப்படுவது அல்லது காதல் திருமணம் நடந்தேறுவது, சுப காரியங்கள், சுபிட்சம், சுப சுப நிகழ்வுகள் நல்லாயிருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து மீளுவது, குடும்பத்தின் வளர்ச்சியை சரியான பாதையில் கொண்டு செல்வது, குடும்பத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட சில விஷயங்களில் உங்களுடைய கோவத்தை குறைச்சிக்கிட்டு அனுசரித்து விட்டு கொடுத்து போகணுன்ற எண்ணமும் மனோநிலையும் நிச்சயமாக உங்களுக்குள்ளே வரும். பட் கோவப்படாமல் இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே கூட வந்து சொல்லலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக்.